World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
காலையிலேருந்து நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறீங்க. ஏன் அப்படின்னா எப்பெல்லாம் வந்து பட்டாசு வெடிக்கும் அப்படின்னா வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வெடிப்போன்னு சொல்லுவாங்க. ஆனால் எங்களை பொறுத்தவரையிலும் தங்கப்பாண்டியன் ஐயா வந்தாலே வெடிக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லாருக்கும் பட்டாசு 12 பாவங்களுக்கும் படபட படபடன்னு ஒரு 10 டிப்ஸு இதை பண்ணுங்க, நீங்கள் வாழ்க்கையில் மிக உயரமான உயரத்துக்கு போக முடியும் அப்படின்ற மாதிரியான அதிநுட்பமான தேவையான ஒவ்வொரு மனிதனும் பின்பற்றக்கூடிய தகவலை வந்து ஐயா அவர்கள் வழங்க இருக்கிறார். இதுவரை ஐயாவுடைய மாணவர்களுக்கு மட்டுமே வழங்கக்கூடிய அந்த நுட்பமான செய்திகள் இன்று ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி மூலமாக பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து அன்பர்களுக்கும் ஜோதிட மாணவர்களுக்கும் இந்த நேரத்தில் வழங்க இருக்கிறது. ஐயா அவர்கள் தனது உரையை தொடங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாழ்த்துக்கள்.
ஐயா நல்லா இருக்கா? சரி, நான் ரொம்ப நெருக்கி வந்தால் மைக்கை முழுங்கிடக்கூடாது. நான் சொல்ல புரியுதா? அது பாட்டுக்கு என்ன சொல்கிறது, சாப்பிட்ட மயக்கத்தில் அது முழுங்கிடக்கூடாது. ஹலோ, உங்கள் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் ரெடியாக இருக்கீங்களா? கேட்க ரெடியா? இந்த விழா ஏற்பாடு பண்ண அண்ணனுக்கு ஒரு கைதட்டல் கொடுக்கலாமா? அங்கே நின்றுக்கிட்டு இருக்கவங்க கொஞ்சம் உட்காந்தா நல்லாயிருக்கும். அங்கே யாரும் நிற்கக்கூடாது, நின்னா டிஸ்டர்ப் ஆகும். எல்லாரும் இங்கே உட்காண்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். கோயில்பட்டி முத்துப்பாண்டியனுக்கு கோயில்பட்டி தங்கப்பாண்டி பொன்னாடை பொறுத்தனே, எப்படி பார்த்தீங்களா? என்ன சிறப்பா. உங்கள் எல்லாருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்களும் தைத்திருநாள் வாழ்த்துக்களையும் தெரிவித்து கொண்டு இப்படி உட்காந்தே பேசிடலான் இருக்கேன். பரவாயில்லையா? பரவாயில்லையா? சரி, இந்த விழா ஏற்பாடு செய்து இந்த நேரத்தில் இங்கே அமர்ந்து பேச வாய்ப்பளித்த பிரபஞ்சத்திற்கும் தர்மசாஸ்தா ஜோதிட நிறுவனர் ஐயா மணியன்ராஜ் ஐயா அவர்களுக்கும் எனது வணக்கங்கள். இதுக்கு முன்னாடி பேசின ஜோதிட ஆசான்கள் நண்பர்களுக்கும் வணக்கம். குமரன் சார், அதுக்கு முன்னாடி மருதமலை குருஜி சார், பவளக்கண்ணன் சார் உரையெல்லாம் கேட்டேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு, ரொம்ப அற்புதமாகவும் இருந்துச்சு. அதை உள்வாங்கி ஆனந்தத்தில் அமிர்தம் வயிற்றுக்கு நல்லா டேஸ்ட்டாக உணவு கொடுத்த அண்ணனையும் நம்ம மறக்க முடியாது. இந்த ஜோதிட நிறுவனத்தை துவங்கி நல்லா பாருங்கள், அருமையான முறையில், அதாவது இவங்களுடைய பாடங்கள் இவங்க நடத்துகிற விதங்கள்லாம் வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ரொம்ப சிறப்பான ஒரு குவாலிட்டியான ஒரு தரமான ஒரு கல்வியை கொடுக்குறார் மணிகண்டராஜ் ஐயா.
அது அவருக்கு ஒரு பிராப்தம். அது வந்து உண்மையிலேயே நமக்கு ரொம்ப பிடித்தவர். அது முத்துப்பாண்டி எனக்கு தெரியும், அடிக்கடி கேட்டுக்கிடுவேன். உண்மையிலையா? ஆமாம். இப்போ நம்ம இங்கே எல்லாருமே நேரில் வந்து உட்காந்து கேட்க முடியாது. எல்லாருமே வந்து தங்கப்பாண்டியனையா பேச்சை நேரில் கேட்கணும் முடியுமா? சிலருக்கு அலுவல்கள், பொங்கல் நேரம், வெளியூரில் இருப்பாங்க. இன்றைக்கி டெக்னாலஜி வளர்ந்துருச்சு. வளர்ந்தாலும் இதை கொண்டு போய் சேர்க்கணும்ல. இந்த தங்கப்பாண்டி பேச்சு அந்த முத்துப்பாண்டியனை கொண்டு போய் சேர்க்காரா இல்லையா? என்னென்ன சரிதானே? அதே சரிதானே? அப்போ வீட்டில் இருந்துக்கிட்டே ஒரு சமைச்சிக்கிட்டே பார்க்குது, ஒரு ஆள் நடந்துக்கிட்டே பார்க்குது. அந்த அளவுக்கு டெக்னாலஜி வளர்ந்தாலும் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி மூலம் பல ஜோதிடர்களின் கருத்துக்களையும் பேச்சுக்களையும் பார்க்க, நேரடியாக பார்க்குறது. அப்படி இன்றைக்கி அலுவல் இருந்துச்சுன்னா 2 நாள் கழிச்சோ ஒரு வாரம் கழிச்சோ பார்க்கறதுக்கான அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி முத்துப்பாண்டியன் அவர்களுக்கும் இந்த நேரத்திலே வணக்கத்தை சொல்லிக்கொண்டு, ஜோதிட உலகத்திற்கு ஒரு இளம் வயதில் வந்து ஜோதிட உலகத்திற்கே பெருமை சேர்த்த ஜோதிட ஆசான் பாலாஜி ஹாசன் அவர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, ஒரு சின்ன வயசில் வந்து ஜோதிடத்தில் விஷயத்தை உள்வாங்கி தமிழ்நாட்டை எல்லாரும் பார்க்க செஞ்சிருக்காரா இல்லையா? ஒரு கைதட்டல் கொடுங்க. இப்படி நீங்கள் கைதட்டினீங்கன்னா ஓரத்தில் இருக்கால் தூங்குமா? தூங்காது. அப்போ என்ன கைதட்டுறாங்க, என்னாச்சு, பேசிக்கிட்டு இருக்காங்க, அப்படியா அப்படிங்கும். சரியா இல்லையா? என்றைக்குமே கலகலப்பாக இருக்கணும், நல்லா இருக்கணும், அது நம்மளுடையது. அதுக்கு முன்னாடி என்னுடைய குருமார்களுக்கு ஒரு வணக்கம் சொல்லிக்கிறேன் இயல்பா. Gowrishankar sir, Chenniappan sir, Pattabiraman sir, Elangovan sir, Kottaiyur Subramanian sir, Tiruppur G Gopalakrishna ஐயா, Gemini school of astrology Jayam sir, இந்த குருமார்களை எல்லாம் வணங்கி, எனக்கு ஜோதிடம் தெரியாது, கற்றுக் கொடுத்தது இவங்க தான், இந்த ஆசிரியர்களை வணங்கி, ஐயா மருதமலை குருஜி ஐயா ஓரத்தில் உட்காந்துருக்கிறதுக்கே ஒரு புண்ணியம் பண்ணியிருக்கணும், புரியுதா இல்லையா? ரொம்ப சோர்வாக தான் இருந்துச்சு. இங்கே வந்து உட்காந்தா இங்கிட்டு வாஸ்து ஈஸ்வரன் ஐயா சுபகத்தாரி யோகம் ஆயிடுச்சா? வாஸ்து ஈஸ்வரன் ஐயா சாதாரண நினைக்காதீங்க, நிறைய விஷயங்களை உங்களுக்கு சொல்லுவார். அவருடைய உரைகளெல்லாம் நான் கேட்டுக்கிட்டே வருவேன். அப்போ 2 சுபகத்தாரி யோகம், அதுக்கப்புறம் நம்ம அண்ணன் மணியன் அண்ணன் வச்சாரு, என்ன மறுபடியும் டெவலப் ஆயிடுச்சு. சரியா இல்லையா? இப்போ இது சுபகத்தாரி யோகம்னு பேர். இப்படி நினச்சிக்கணும், சரியா? ரைட். எனக்கு அண்ணன் என்ன சொன்னார்னா, என்னை 12 பாவங்களுக்கும் ஒரு பரிகாரமாக சொல்லிருங்கன்னாரு. சரி ரைட், என்ன சொல்லணும்? எது நமக்கு ஜோசியம் தவிர வேறு ஒன்றும் தெரியாது. ஜோசியம் தவிர காணானா கருப்பட்டி வானானா வலிச்சனுக்கு வேறு ஒன்றும் தெரியாது. நான் சொல்ல புரியுதா? ஆமாம், காணானா என்னது கருப்பட்டி, வானானா ஜோசியம் தவிர எப்படி போனாலும் ஜோசியம் தான், எதை பார்த்தாலும் அதுதான் நம்மளுடைய ஒரு இதாக இருக்கும். வரும்போது கூட குமரன் சாரு, பாலகண்ணன் சாரு, மீனாட்சி சார்ட்ட இந்த ஜோசியம் தான் பேசிட்டு வருவேன். அவங்க பேசுகிறத கவனிச்சுக்கிட்டே வருவேன். என்றைக்குமே இப்படி அந்த ஜோதிட நண்பர்கள், ஜோதிட ஆசான்கள், ஜோதிடத்தில் உள்ள பெரிய ஆள்கிட்ட ஒட்டிக்கிட்டோம்னா நமக்கு ரெண்டு ரெண்டு விஷயம் என்ன செஞ்சுக்கிட்டே இருக்கும். புஸ்தகத்தை படிக்கணும்னா தலைமாட்டுக்கு நேரம் வைங்க, சேரிட்டு ஆன் பண்ணிடுங்க. புக் அப்படின்னு அப்படிவோம். சேரிட்டு இருக்கா இல்லையா? சேரிட்டு இருக்கா? புல்டூத் இருக்கா? என்ன யாரும் பேசலை. புல்டூத் இருக்கா? இருக்கு. சேரிட்டு இருக்கா? மண்டைக்குள்ளே அப்படியே புக் அப்படியே அந்த அது அப்படியே தான் போகும் செல்ஃபோனில். அது மாதிரி பேப்பர் போய்கிட்டே இருக்கும். சிந்தனை இங்கே இருக்கணும். நான் இங்கே பேசிக்கிட்டு இருக்கேன், ஒரு அக்கா வெளியே பார்த்துக்கிட்டு இருக்கு. புரியுதா இல்லையா? சிந்தனை எங்கே இருக்கணும்? இங்கே என்ன சொல்கிறாருன்னு இருக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். நீங்களும் எப்படி கவனிக்கிய? யாராவது தூங்குறீங்களா? அதில் பற்றி எப்படி இருக்கிய? சரி, பேச ஆரம்பிக்கலாமா? கைதட்டல் உண்டா? அரங்கு அதிரணும். பக்கத்து வீட்டில் என்ன காலையிலேருந்து கூட்டமாக இருக்குது, என்ன அமைதியாக இருக்காங்கன்னு கேட்காங்க. இப்படி சேட்டா தான் ஆள் வந்து எட்டி பார்க்கும். என்ன சொல்கிறீங்க ஐயா? கரெக்டு தானே? சரி, 12 பாவங்களும் அப்படின்னு சொல்லிட்டாரு. சில விஷயங்களை சூட்சமாக எதிர்பார்க்கணும். என்ன பண்ணிட்டேன்னு சொல்கிறது? சூட்சமாக எதிர்பார்க்கணும். சூட்சம்னா என்ன அப்படின்னு தெரியணும். சில விஷயங்களை எப்படி எதிர்பார்க்கணும்? சூட்சமாக எதிர்பார்க்கணும். சிந்திச்சா கஷ்டமே இல்லை, சிந்திக்காதவனுக்கு கஷ்டம். எங்கே போனாலும் ஒரு விஷயத்தை கவனிக்கணும். என்ன நமச்சிவாய் என்ன கரெக்டா? வெளியே பார்க்கக்கூடாது. கரெக்டா? அங்கே வரணும் பார்க்கக்கூடாது. அது சுராஜனை வர்றாரு, சுராஜனை டெவலப் ஆகிட்டார், நீங்கள் டெவலப் பண்ண முடியல. அதனால் கவனம் இங்கே இருக்கணும். அப்போ நுட்பங்கிறது என்ன பாருங்க. நாம் இருக்க வேண்டிய விதமாக நல்ல பக்குவமாக இருந்தால் அறிவு, ஆற்றல், சரஸ்வதி, செல்வம், லட்சுமி எல்லாம் நம்மளை தேடி வரும். எப்படி? அப்போ அதுக்கு நம்ம என்ன செய்யணும்? ஆயத்தமாக இருக்கணும். நம்மளுடைய ஈர்ப்பு இங்கே இருக்கணும். சரி, இப்போ அண்ணன் 12 பாவத்துக்கு பலன் பெறணும்னாரு. நல்லா கவனிங்க. ஒன்றாம் பாவத்தை பலம்படுத்தி விட்டால், ஒரு ஜாதகத்தில் ஒன்றாம் பாவம் நன்றாக இருந்தால் அவருக்கு 12 பாவ பலன்களும் கிடைக்கும். இந்த 12 பாவத்துக்கு கெட்ட ஹவுஸ் என்னது ஐயா? இந்த 12 பாவத்துக்கு கெட்ட ஹவுஸ் என்னது? 5 பேர் பேசியிருக்கீங்க. அது பாவத்தில் என்னது? லக்கணம். அதனால தான் 12 கட்டம் எழுதும் போது அதில் மட்டும் பாருங்க லக்குன்னு எழுதியிருப்பாங்க. அதிர்ஷ்டத்துக்கு இங்கிலீஷில் என்ன சொல்கிறோம்? லக். அங்கே பாருங்க, அதில் மட்டும் ஏன் 5ஆம் பாவத்தில் லக்குன்னு எழுதலாம்ல? எழுதலாம் இல்லையா? அங்கே தான் லக்குன்னு எழுதியிருப்பாங்க. பார்த்துருக்கீங்களா? இல்லைன்னா லா போட்டிருப்பாங்க, அவன் லா பேசிக்கிட்டு இருப்பான். புரியுதா இல்லையா? கரெக்டா இல்லையா? அங்கே தான் லக்குன்னு எழுதியிருப்பாங்க. அங்கே தான் சூரியன் உச்சமாகறான். ஒன்றாம் பாவத்துக்கு எந்த பாவத்துக்கும் பக்கத்து பாவம் சப்போர்ட் பண்ணும். நான் என் வீட்டில் ஊருக்கு போகிறேன், ஒரு 3 நாள் டூர் போகிறேன்னா பக்கத்து வீட்டுக்காரரை கூப்பிட்டு பார்த்துக்கோன்னு சொல்லுவோமா இல்லையா? ஏழாவது வீட்டுக்காரனை கூப்பிட்டு பார்த்துக்கோன்னு சொல்லுவோமா? பக்கத்து வீட்டுக்காரனை சொல்லுவோமா? பக்கத்து வீட்டுக்காரனை சொல்லுவோமா? ஏழாவது வீட்டுக்காரனை சொல்லுவோமா?
என்ன பேசலை? யார் பேசுனதுங்க? ஜோரஜனை, நீங்கள் தான் ஜோசியர். அப்படி பேசணும். வந்து ஜாதகம் வந்தாலும் இப்படி பேசணுங்க. உங்களுக்கு 5 கூடையவன் தசை நடக்கு, யாருக்கு நடக்கும் மாமன்? உங்களுக்கு அப்படின்னு சொல்ல தெரியணும், சரியா? அப்போ ஒன்றாம் பாவம். அதனால தான் லக்கணாதிபதி பலமானாலும் லக்கணத்தை நல்ல கிரகங்கள் பார்க்கக்கூடிய கிரகம் பாவியாக இருந்தாலும் வாங்கின ஆதிபத்தியம் சுவராக இருக்கான்னு பார்க்கணும். ஐயா புரிஞ்சதா? பார்க்கக்கூடிய கிரகம் அவர் மைனஸாக கூட இருக்கட்டும், ஆனால் அந்த கிரகத்துடைய ஆதிபத்தியம் நல்லா இருக்கான்னு இருக்கணும். அப்போ நல்லா சனி பாக்கு, ஐயோ சனி பாக்கு, அவர் 5 கூடியவனா இருக்கான் 9 கூடியவனா இருக்கான்னு வைங்க, அடிச்சு பட்டை எடுத்து விட்றான் அவனை. தூர தேசத்தில் லாங்காக கொண்டு போய் அவனை உயர உச்சி கொண்டு வந்து விட்டுரும். அப்போ ஒரு ஜாதகத்தில் லக்கணம் பலம் பெற்றால் அவருக்கு என்னது? ஏன்னா பூர்வ புண்ணியாதிபதி எங்கே பலமாகிறாரு ஐயா? பூர்வ புண்ணியாதிபதி எங்கே பலமாகிறாரு? பூர்வ புண்ணியாதிபதினா யாரு? என்ன பாவம்? 4 பேர் சொல்லிருக்கிய, 5 என்ன பாவம்? இன்னும் இன்னும் அஞ்சாம் பாவம். ஏன்னா பூர்வ புண்ணியத்தை பலமா சொல்லணும். ஆறாம் பாவம்னா ஆறாம் பாவங்க, அஞ்சாம் பாவம். புரியுதா இல்லையா? அப்போ பூர்வ புண்ணியம் பலம் பெற இடமே எங்க? ஆமாம், அது அந்த கிரகம் யாரு? உறவுலவன் யாரு? தந்தை. தந்தை அல்லது ஃபாதர், சரியா? அல்லது அப்பா, 2 3ல 1 தானே? பார்த்துக்குங்க. அப்போ பூர்வ புண்ணியாதிபதியே எங்கே பலமாகிறாரு? இதான் இங்கே மெயினான விஷயம். கவனம் இங்கே வந்து நீங்கள் அப்படி கவனிக்கணும். ஜோசியத்தை கவனிச்சா ரொம்ப ஈஸி, கவனிக்கலைன்னா 10 வருஷம், கவனிச்சா 1 வருஷம். ஜோதிட கிளாஸில் போய் கவனிக்க யாராக்கும் 100 பேர் இருப்பான், 5 பேர் தான் கவனிப்பான். மற்றவங்க பூரா பக்கத்தில் இப்படி பேசுவோம் அப்படி பேசுவோம். சார் ஒன்றாம் பாவம் பாட்டா சொல்லுங்கள் சார், இன்னைக்கு பூரா அதான் ஏன் ஓடி இருக்குமே. புரியுதா? சிந்தனை ஒரு கவனம் அங்கே இருக்கும், அப்படி ஈர்ப்பாக இருக்கணும். சரி, ஒரு ஆளுக்கு 5ஆம் பாவம் கெட்டு போச்சு, அவருக்கு ஒரு 5 வருஷம் குழந்தை இல்லை. அவர் என்ன சொல்லுவார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சார் 5 வருஷம் ஆச்சு குழந்தை இல்லை, வெளியில் தலை காட்ட முடியல. என்ன காட்ட முடியல? தலை. என்ன பாவம்? சரி, அடுத்து இன்னொரு ஆள் வராரு, கவனிக்கணும். கவனம் எங்கே இருக்கா? ஒரு கைதட்டல் போடுங்க. அப்போ தான் இருக்கணும். நல்லா பாருங்க, ஒரு ஆள் கடன் ஆகி போச்சு, கடன் தொந்தரவாயிரும். அவர் ஒரு சாது, சார் கடன் தொந்தரவு, வெளியில் தலை காட்ட முடியல. எப்படி? ஐயோ ஆறாம் பாவத்துக்கு வயிற்றை தான் காட்ட முடியலன்னு சொல்லணும், தலையை சொல்கிறேன் என்ன சொல்லணுமா இல்லையா? ஆறுங்கிறது கடன்கிறது எந்த பாவம்? வயிறு, ஆறாம் பாவம். நல்லா கவனிச்சலா? உடம்பு சரியில்லை, வெளியில் எதிரி தொல்லை தாங்க முடியல சார், வெளியில் தலை காட்ட முடியல, எங்கே தாக்கிடுவானோன்னு பயம். எந்த பாவம் பாதிச்சாலும் அவங்க சொல்லக்கூடிய காரணம் எந்த பாவமாக இருக்குது? தலை காட்ட முடியலை. எப்படி?
ஐயா உண்மையா இல்லையா? உங்கள் ஊரில் இப்படி தானே பேசுகிறாங்க, எங்கள் ஊரில் இப்படி தான் பேசுகிறாங்க. புரியுதா இல்லையா? அப்போ லக்கண பாவத்தை நம்ம வலுப்படுத்தினா நல்லா இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கணும். அப்போ லக்கண பாவம் நல்லா இருந்தா, லக்னாதிபதி நல்லா இருந்தா அந்த ஜாதகருக்கு எல்லாமே கிடைக்கும். ஒரே வார்த்தை, அந்த காலத்தில் வருவான், எப்பா லக்கணத்தை குரு பாக்கு, லக்னாதிபதி வந்து நல்ல இடங்கள்ல உட்காந்துருக்கான், லக்னாதிபதிக்கு வீடு கொடுத்தவன் நல்லா இருக்கான். எப்படி லக்னாதிபதிக்கு பாம்பு லக்கணத்தில் உட்காந்துருக்கு, பாம்பு நின்ற நட்சத்திராதிபதி பலமாக இருக்கான், ஆக லக்கணம் பலப்பட்டிருக்கு, உனக்கு வீடு மனை வாகனம் புத்திரம் எல்லாமே இந்த சொசைட்டியில் உண்டுன்னு சொன்னால் கரெக்டாக இருக்கும். சுற்றி சுற்றி அங்கே பார்க்க வேண்டியதில்லை, உட்காந்த இடத்துல பார்த்துங்க. அங்கே நல்லா பாருங்க, ஒன்றாம் பாவம் விநாயகர் பாவம். என்ன பாவம்? யார் பாவம்? யார் பாவம்? யார் பாவம்? விநாயகருடைய பாவம். நல்லா பார்த்துக்குங்க. ஒன்றாம் பாவத்தில் நல்லா கவனிச்சுக்கொண்டுங்க. முதற் பாவம் 12ல் முதற் பாவம் லக்கணம் தானே. கடவுளே முதற் கடவுள் யாரு? உட்காந்த இடத்துல சாதிக்கணும்னா என்ன பாவம்? நல்லா லக்கணம் வளர்த்துருச்சுன்னா உட்காந்த இடத்துல டெல்லி, அங்கே மோடி அங்கே உட்காந்து இந்தியாவை பூரா கவனிக்காரா இல்லையா? தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு ஒரு 3 மணிக்கு ஆந்திராவுக்கு, நாளை காலுக்கு இங்கன்னு அத்தனை ஸ்டேட்டுக்கும் ஒரு நாளில் ஒரு ஆள் போக முடியுமா? ஐயா போக முடியுமா? அப்போ இருக்க இடத்துல சாதிக்கணும்னா என்ன பாவம் பலமாக இருக்கணும்? பிரெயின் எங்கே இருக்கு? எங்கே இருக்கு? தலைனா என்ன பாவம்? ஹெட் ஆஃபீஸ் தான் பார்த்துக்க. அப்போ லக்கணம் நல்லா இருந்தால் எல்லா 12 பாவத்தையும் என்ன செஞ்சிடாது, என்ன செஞ்சிடும்? அப்போ லக்கண பாவத்தை வலுப்படுத்த என்ன செய்ய அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பீங்களா மாட்டீங்களா? இல்லை சார் கிடக்கட்டு விடுங்க சார், எந்திரன் மாதிரி இப்படி கலட்டி இப்படி வச்சுட்டு நல்லா பார்க்கணும். அப்போ தர்மம் தலை காக்கும் சொன்னானா இல்லையா? அப்போ விநாயகருக்கு தலையே போயிருச்சு, இன்னொரு தலை என்ன வந்துச்சு? என்ன தலை வந்துச்சு? என்ன தலை வந்துச்சு? என்ன தலை வந்துச்சு? அப்போ யானை யானை பரணி நட்சத்திரம் எங்கே இருக்கு? இப்போ தானே அண்ணன் சொன்னார், எங்கே இருக்கு? மேசத்தில் இருக்கு. நல்லா பார்த்துக்கோங்க. பார்த்துக்கிட்டீங்களா? சரி. அந்த யானையோட நட்சத்திரம் இன்னொன்று என்னது? ரேவதி. ரேவதி ரேவதி வந்து பெண் யானை, இது வந்து என்னது? ரேவதி பெண் யானை. பரணி பரணி ரேவதி பரணி. வேற இப்போ இப்படி சொன்னா தான் உங்களுக்கு புரியும், இல்லைன்னா மறந்துடுமா இல்லையா? என்ன பழக்கணும் சார்? அப்ப லக்கணம் யாருக்கெல்லாம் வலிக்கிறதோ அந்த குடும்பத்தில் பரணி ரேவதி நட்சத்திரம் இருக்கும். லக்கணத்தை யார் சுபக்கிரகம் பார்க்க? லக்கணாதி வளர்த்து யார் இருக்கா சொல்லுங்க ஐயா. லக்கணம் வளர்த்து யார் இருக்கா? ஜாதகம் இருக்கா அவங்ககிட்ட? கரெக்டா அங்க இருக்கும். லக்கணம் வலுத்தாலே அங்க, அப்படி இல்லைன்னா மனைவி பரணியில வரும். பரணியிலேயோ ரேவதியிலேயோ ஒரு நட்சத்திரம் கிரகம் இருக்கும்.
இல்லை பிறக்கிற குழந்தை 12ல் பிறக்கும். இது எப்படி இருக்கு ஐயா? எப்படி இருக்கு? ஒரு ஆள் கை தட்டலாமா? தட்டிக்கிட்டே இருங்க, பக்கத்தில் ஆள் தூங்கிடக்கூடாது. இப்படி நீங்கள் யோசனை பண்ணுங்க. ஜாதகம் ஈஸியாக இருக்கா இல்லையா? ஈஸியாக இருக்கா கஷ்டமாக இருக்கா? இப்போ ஜாதகம் படிக்கணும்னு தோணும். இதே இது டிப்பிக்கல்ட்டாக பாயிண்ட் இருக்குது சொன்னோம்னு வைங்க, சார் நான் கொஞ்சம் வேலை இருக்குது, அடுத்த மாதத்துலேருந்து கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கிட்டா அப்படிம்பாங்க. ஈஸியாக இருந்துச்சுன்னு வைங்க, சார் என் தம்பி, எங்கள் அக்கா, எங்கள் தங்கை எல்லாரும் ஜாயின் பண்ணுறான். என்ன சொல்கிறது? சரி, அப்போ லக்கணத்தை பலப்படுத்த என்ன செய்ய? விநாயகர் வழிபாடு. என்ன வழிபாடு? கணபதி மந்திரம் சொல்லலாமா? பிள்ளையார் பட்டி போலாமா? இப்போ இல்லை, நீங்கள் இப்போ உடனே வண்டி பிடிச்சிருக்கலான்ற கூடாது. என்ன செய்யலாம்? பிள்ளையார் யானை ஆசீர்வாதம் வாங்கலாம். என்ன வாங்கலாம்? யானை ஆசீர்வாதம் வாங்கலாம். மதுரையில் சித்திர திருவிழா போயிட்டு வரலாம். எங்க? மேசம் என்ன மாதம்? மேசம் என்ன மாதம்? அங்கே என்ன திருவிழா? சித்திர திருவிழா எங்கே ஃபேமஸு? மதுரை சித்திர திருவிழா பார்க்கலாம். திருவண்ணாமலை போகலாம். ஐயா சிங்கப்பெருமாள் கோயில் போகலாம். கோயில்னு கேட்டால் சொல்லணுமில்ல. அதே மாதிரி கணபதி ஹோமம் பண்ணலாம். ஐயா புரிஞ்சதா? இதெல்லாம் நீங்கள் வருஷத்துக்கு ஒரு தடவை போயிட்டே வரலாம். நீங்கள் பாருங்கள், பெரும்பாலும் லக்கணத்தில் இருக்கிற கிரகம் லக்னாதிபதி தசை, மேசத்தில் இருக்க கிரகத்தின் தசை நடக்கும் போதெல்லாம் பாருங்கள், புத்தி நடக்கும் போதெல்லாம் பாருங்கள், நிச்சயமாக பிள்ளையார் வீட்டி போயிட்டு வந்தவங்க நிறைய இருப்பீங்க. யாராவது இருக்கீங்களா சொல்லுங்கள்.
நான் தான் இங்கே ஃபஸ்ட்டு.
ஃபஸ்ட்டா? ம், ஆமாம். அதனால் நீங்கள் இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் சார் வேறு ஒன்றும் இல்லை சார், இதெல்லாம் பிடிச்சிக்கோங்க. ஒரு ஆளுக்கு வந்து சொன்னார், தனுசுல 3 கிரகம் இருக்குது சார், நான் ஈரோடு போயிட்டு வாங்கண்ணே. புரியுதா? குரு வீடு, குரு மஞ்சள் விளையக்கூடிய என்ன இடம்? புரியுதா இல்லையா? இப்படியெல்லாம் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா போதும். அப்போ வருஷம் ஒரு தடவை இது நீங்கள் போயிட்டே வரணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா பார்த்துக்கோங்க. இங்க பிள்ளையார்பட்டி போகிறது, குருப சூரிய நமஸ்காரம் பண்ணுறதெல்லாம் உங்களுக்கு நல்லாயிருக்கும். திருவண்ணாமலை போகலாம், சிங்கப்பெருமாள் கோயில் போகலாம். அது போக கணபதி ஹோமம் பண்ணுறது, சூரிய நமஸ்காரம், குலதெய்வ வழிபாடு. என்ன வழிபாடு? குலதெய்வ வழிபாடு. இதெல்லாம் நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா நல்லது. ஐயா புரிஞ்சதா? எங்கே வேணாலும் நீங்கள் தைரியமாக தலை காட்டணும்னா ஒன்றாம் பாவம் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஒன்றாம் பாவம் வளர்த்தா எல்லாமே கிடைக்கும் அப்படின்ட்டு இருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா காரகத்துவங்கள்னு ஒன்று இருக்குது சார். எல்லா பாவத்துக்கும் காரகத்துவம் இருக்குது. நல்லது இருக்குது, நல்லது இருக்குது. பாருங்க, காரகத்துவத்தில் ரெண்டுமே இருந்துக்கிட்டே இருக்கும். நல்ல காரகத்துவத்தை நீங்கள் இயக்கினா அந்த பாவம் பலப்பட்டுரும். ஐயா நல்ல காரகத்துவத்தை இயக்கினா அந்த பாவம் என்ன செஞ்சிரும்? பலப்பட்டுரும். பலப்பட்டுரும்னா என்ன செஞ்சிரும்? பலமாயிரும். ஒரு ஆளுக்கு இப்போ ரெண்டாம் பாவத்தை பலப்படுத்தணும். அப்போ அவர் என்ன பேசணும்? எப்பவுமே பாசிட்டிவாக தான் பேசணும். எப்போ பேசணும்? என்ன பேசணும்? பாசிட்டிவாக நல்ல விஷயங்களை பேசணும்னு அர்த்தம். நீங்கள் யாராவது பாருங்க, சிலர் கஷ்டங்களே வச்சுக்கிட்டு இருப்பாங்க. உங்கள் சின்னம்மா என்ன சொல்லுச்சு, எங்கள் அத்தை மாமியார் இருக்கார் பாருங்க, அந்த கொடுமைக்கா, எங்கள் சித்தி அதுக்கு மேலே அப்படிம்பாங்க. நான் போனவொடனே எந்திங்க மாட்டுருவேன், வேற ஏதாவது பேசுங்கன்றுவேன். நீங்கள் பாசிட்டிவாக பேசி பழகுங்க.
சார் எல்லாத்துலேயும் ஒரு பாசிட்டிவ் இருக்குமா இல்லையா? இப்போ அண்ணன் சாப்பாடு கொடுத்தாரு, ஒரு குறை இருக்குன்னு வச்சுக்கோங்க, சரி ஏதோ கவனிக்காம விட்டுருப்பாங்க, இது நல்லா இருக்கு பத்தியா அப்படி சொல்லி பழகுங்க. ஐயா நான் சொல்ல புரியுதா இல்லையா? ஐயா கரெக்டா? இப்படி நீங்கள் பாசிட்டிவாக பண்ணீங்கன்னா ரெண்டாம் பாவம் நெஞ்சிரும், ரெண்டாம் பாவம் நெஞ்சிரும், பலமாயிரும். லட்சுமி பூஜை பண்ணிக்கலாம், ரெண்டாம் பாவத்தை பலப்படுத்த லட்சுமி பூஜை பண்ணிக்கலாம். சரி, மூணாம் பாவத்தை பலப்படுத்த என்ன செய்யலாம் சார் அப்படின்னா, மூணாம் பாவங்கிறது பயணத்தை சொல்லக்கூடியது. பயணம் பண்ணாமல் மூணாம் பாவம் பலமே ஆகாது. ஒரே இடத்துல உட்காந்துருக்க முடியாது. இங்கே பாருங்கள், மூணாம் படம் வளர்த்தவங்க இங்கே வரப்போ அரை மணி நேரம் உட்காந்துருக்க மாட்டாங்க. சேர் இப்படி நகட்டி இங்கிட்டு நகட்டி, நான் சொல்ல புரியுதா? அப்போ மூணாம் பாவம் என்ன இருக்கும்? பலமாக இருக்கும். மூணாம் பாவம் அந்த இடமாற்றம், பயணம், அந்த எழுத்து, அது உங்கள் பேரை எழுதினாலே உங்களுக்கு மவுசு தான். இசை சம்பந்தமான விஷயங்களை கற்றுக்கிட்டாலும் உங்களுக்கு மூணாம் பாவம் ஒரு பாவகத்தின் காரகத்துவங்களை பிடிச்சிக்கோங்க. அந்த காரகத்துவங்களில் எது நல்ல காரகத்துவம் அப்படின்னு பாருங்கள், அதை இயக்குங்க. ஐயா ஒரு ஆளுக்கு நாலாம் பாவத்தை பலப்படுத்தணும், போதுங்கிற மனமே பொன் செய்யும் மனம் சொல்லியிருக்காங்களா இல்லையா? ஐயா சொல்லியிருக்காங்களா இல்லையா? என்னைக்கு நீங்கள் போதும்னு நினச்சி போதும், இன்றைக்கி கடவுள் கொடுத்தது எவ்வளவு, நாளை கொடுப்பார். அந்த ஐயோ இல்லை இன்றைக்கி இவ்வளோ கிடைக்கலையே நினச்சா உங்களுக்கு அந்த இன்பம் வராது, சுகம் என்ன செய்யாது, கிட்டாது. போதும் என்ற மனசுமே பொன் செய்யும் மனம்னா. அப்போ மனசை வந்து போதுங்கிற மனசு வந்தால் நல்லாயிருக்கும். சுத்தமாக இருக்க கற்றுக்கிட்டாலும் நாலாம் பாவம் ஒரு நல்ல பலனை கண்டிப்பாக தரும். அப்போ அஞ்சாம் பாவத்தை பலப்படுத்த என்ன செய்யணும்யா சொல்லுங்க? நீங்கள் காதலிக்கணுன்றக்கூடாது, புரியுதா? மந்திரங்கள் சொல்லணும், குலதெய்வ வழிபாடு போகணும், மந்திரங்கள் ஏதாவது சொல்லுங்க, ஆச்சாரமாக இருங்க. அஞ்சாம் பாவத்தில் எவ்வளோ காரகத்துவம் இருக்குது? பூர்வ புண்ணிய பலன் அனுபவிக்கிறதே என்ன பாவம்? அப்போ அந்த அஞ்சாம் பாவத்திலோட நல்ல காரகத்தில் ஒரு இயக்குங்க, அறிவை வளர்த்துக்கிட்டே இருங்க. அஞ்சாம் பாவங்கிறது அறிவை சொல்கிறது, அறிவை வளர்த்துக்கிட்டே வாங்க. ஐயா நான் சொல்ல புரியுதா? ஆறாம் பாவம் என்னது? அன்னதானம் கொடுங்க. இப்படி ஒன்பதாம் பாவம் என்னது, பத்தாம் பாவம் என்னது, யோசனை பண்ணுங்க. ஒவ்வொரு பாவகத்திலையும் நல்ல காரகத்துவங்களை எடுத்து நீங்கள் பயன்படுத்துங்க. அதை நம்ம செயல்படுத்தினா அதை ஆட்சி பெற்றது போல் நெஞ்சிரும், வேலை செஞ்சிடும். ஒரு ஆள் கேட்குறாரு, எனக்கு 10ஆம் படம் கெட்டு போச்சு அப்படிங்கிறார். முதல் தொழிலை மாற்றிருந்தேன், இல்லை இந்த தொழிலை மாற்ற முடியாது, தொழில் செய்கிற இடத்தையாவது மாற்றுனேன். மாற்றினோடனே சரியாக போச்சு. என்ன சுராஜனே, சுராஜனே கரெக்டு தானே? தொழில் செய்கிற இடத்த மாற்றின உடனே சரியாக போச்சு. என்ன அப்படி நீங்கள் வந்து என்ன புரியுது இல்லையா? அவர் கவனிக்கிற ஆள்கிட்ட தான் சொல்லணும், எல்லாம் சொல்லக்கூடாது. அப்போ அந்த என்ன ஆறாம் இடம் கெட்டு போச்சு, ஒரு உத்தியோகத்தை மாற்றிக்க. இப்படி நீங்கள் எந்த பாவத்துக்கும் ஒரு தடவை நீங்கள் அப்படி ஜம்ப் பண்ணிக்கிறணும், அவ்வளோதான். இப்படி நல்ல விஷயங்களை இனிமேல் பேசுவோமா பேச மாட்டோமா? பேசுவோமா? ஆறாம் இடம் எதிரியை நீ ஏன் பார்க்குறீங்க? அன்னதானம் பண்ணுங்க, சர்வீஸ் பண்ணுங்க, உங்களுக்கு அது நல்லாயிருக்கும். அப்புறம் பாருங்கள், இந்த செவ்வாய் சனி அப்படின்னு ஒரு விஷயம் எல்லோரும் பார்த்தீங்கன்னா மைனஸாகவே நம்ம பார்ப்போம். அதில் மைனஸான விஷயங்கள் நிறைய இருக்குது, இல்லைன்னு இல்லை. அதில் என்ன ப்ளஸ்னா, செவ்வாய் சனி எந்த பாவத்தை பார்க்குதோ அது சார்ந்த விஷயத்தில் அவன் தலைமை பொறுப்பில் இருப்பான், அதில் அவனுக்கு அறிவு அதிகமாக இருக்கும்.
சரி, ஐயா சொன்னது அற்புதமான ரூலுங்க.
செவ்வாய் சனி லக்னத்தை
செவ்வாய் சனி சேர்க்கை தான் பாதிக்கும். செவ்வாய் சனி பார்க்கக்கூடிய இடங்கள் வந்து அபரிவிதமான யோகத்தை கொடுக்கும். அது சார்ந்த தொழில்களில் அவங்க அதை எடுத்துட்டாங்கன்னா மிகப்பெரிய அளவு ஸ்டார் ஆயிடுவாங்க.
10ஆம் இடத்தை பார்க்கணும் வைங்க, தொழில் தலைவராக இருப்பான், தொழிலே தெய்வம் இருப்பான். லக்னத்தை பார்த்தாலும் லக்னத்தில் இருந்தாலும் சரி பார்த்தாலும் சரி அவங்கள பாருங்க புகழா ஏதோ ஒரு விஷயத்தில் ஒரு தலைமை பொறுப்பில் அவங்க என்ன செய்வாங்க, இருப்பாங்க. எனக்கு 5ஆம் இடத்தை செவ்வாயும் சனியும் பார்க்கு. ஜோசி எனக்கு வந்துச்சா வரலையா? ஐயா வந்துச்சா வரலையா? எனக்கே கொஞ்சம் கொஞ்சம் போல தெரிஞ்சிருக்குல்ல, கொஞ்சம் 4 பக்கம் படிச்சிருக்கனா இல்லையா? என்னன்னாச்சு? இதை முன்னுரையாவது படித்து, முன்னுரை படித்து பின்னாடி முடிவுரையை படித்தா முடிஞ்சு போச்சு. என்ன அதெல்லாம் எதுக்கு சொல்லுதோம்னா, செவ்வாய் வந்து லக்னப்படி 1 கூடியவன், இவன் 11 கூடியவன், 1 11 அப்படிங்கிற எண்ணம் அங்கே வேலை செய்யும். 8 11ங்கிறதும் 8 10 வேலை செய்யும் அதுக்கப்புறம். ஆனால் நல்லதும் அங்கே வேலை செய்யும்னு ஒரு விஷயத்தை இந்த இடத்துல சொல்லிக்கிட்டு, அடுத்து வாஸ்தீஸ்வரன் சார் உங்களுக்கு நிறைய விஷயங்களை கொடுக்க காத்திருக்காரு. அவர்கிட்ட அந்த விஷயங்கள்லாம் வாங்கிக்கோங்க. பாலாஜியாசனுடைய உரைகள் தவறாமல் கேளுங்க. இந்த இடத்துல ஐயாவோட ஓரத்தில் உட்காந்து, மணிகண்டராஜ் ஐயாவோட ஒரு ஓரத்தில் உட்காந்து பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுத்தமைக்கு நன்றி. எப்படி இருந்துச்சு?
ஐயாவுக்கு வந்து போதும்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா ஐயா வந்து நான் நிறைய எதிர்பார்த்தேன். ஆனால் ஐயா ரொம்ப கம்மியான நேரத்தில் நிறைய கொடுத்துருக்காரு உங்களுக்கு.
ஏன்னா இன்னும் எல்லாரும் பேசணும். நானும் நேற்றே ஊர்லேருந்து வந்துட்டேன், போகணும், நாளைக்கு போய் கரும்பு இரும்பு திங்கணும் பார்த்துக்கங்க. என்ன அடுத்து அவர் நான் அடுத்த மாதம் வந்து இது வச்சுருக்காரு, மாநாடு வச்சுருக்காரு.
ஆமாங்க ஐயா,
மாநாடு வச்சுருக்காரு, நிறையா வந்து பேச என்ன இது பண்ணேன். ஆமாம், பேசிட்டு வர்றேன். நான் அடுத்து நான் எல்லோரும் பேசணும். மணி 4 மணி ஆகிப்போச்சு. மணி நகலாமல் இருந்தாலும் பரவாயில்ல, அது நகண்டுக்கிட்டே இருக்குது, அதையும் நிப்பாட்ட முடியல. என்ன சொல்கிறிய? அடுத்தடுத்து இன்றைக்கி பவளக்கண்ணன் சார் உரையெல்லாம் எப்படி இருந்துச்சு? அது எங்கேயா கிடைக்குமா?
அற்புதமாக இருந்ததுங்க ஐயா.
அந்த அந்த ரிலே பண்ணும்போது அதை கேட்டு எழுதிக்கோங்க. என்ன சார்?
சிறப்பு சிறப்புங்க ஐயா.
எழுதிக்கோங்க. உங்கள் எல்லாரையும் மீண்டும் அடுத்த மாதம் சந்திக்கிறேன். வணக்கம்.
12 பாவங்களை இயக்கணும் அப்படின்னா லக்னம் பாவகம் நாம் என்பதை நான் ஜாதகர் ஜாதகி யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் சரியாக இருந்தீங்கன்னா, உங்களை சரியாக முன்னேற்றிக்கிட்டீங்கன்னா வாழ்க்கையில் எளிமையாக ஜெயிக்கலான்றதை ரத்தின சுரக்கமாக ஐயா அவர்கள் பதிவு பண்ணிட்டாரு. ஐயா அவர்களுக்கு நமது தர்மசாஸ்திரா ஜோதிட வித்யாலயம் சார்பாக இப்போ சிறப்பு கௌரவம் செய்யப்படுகிறது. அனைவரும் உற்சாகப்படுத்துமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இன்னும் ஒரு 6 பாவத்தையும் வேகமாக அடிச்சிருக்கலாம் ஐயா. இல்லை, ஒரு ஒரு நிமிஷம் சொல்லியிருந்தா 6 நிமிஷத்தில் முடிச்சிருக்கலாம்.
ஆமாம்,
ஒன்றுக்கு ரெண்டு வருது பாருங்க. நான் எடுத்துட்டேங்கய்யா, சார் நான் போட்டுறேங்க.
போடுங்க.
இதே மாதிரி போட வேணாண்ணா, இதே மாதிரி போடலாம்.
தம்பி பேசணும், அதுக்கு தான்.
ஒரே மாதிரி இருக்காதுல்ல. ஆ, அதுதான். அண்ணா, நான் இப்போ வந்துட்டேன், உங்களை தான் பார்க்கல எல்லாம்.
ஃபோன் நம்பர் சொல்லணுமாண்ணே? ஐயா ஃபோன் நம்பர் சொல்லணுமா? ஃபோன் நம்பர் வேணுமா? எதுக்கியா உங்கள் நம்பருங்கீங்களா? 824847525 9, 8248475259. கரெக்டா? சரி.